வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இன்றைக்கி Agni 5 கூட MIRV technology use பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு செய்தியெல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் ஏன் வந்து இந்தியாவுக்கு இது game changer? ஸோ ஏற்கனவே வந்து அமெரிக்கா அப்புறம் சோவியத் யூனியன்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது ஒரு கட்டத்தில் அவங்க ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கே வந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டது ஏன் இதை வந்து நம்ம கேம் சேஞ்சர்னு சொல்கிறோம்? இது வந்து ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் கூட தாண்டி போய் அட்டாக் பண்ணுன்னு சொல்கிறாங்களே, எப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் ஒரு விஷயம், ஸோ அடிஷ்னலாக இங்கிலீஷ்லேயும் வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னோட ஆசை. ஸோ அகைன் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட், அந்த சேனலோட லிங்க்கை நான் இங்கே ஆட் பண்ணுறேன், செக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இனிஷியலாக it will be difficult அப்படின்றது எனக்குமே தெரியும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காக ஃப்ரம் தமிழ்லேருந்து அப்படியே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றது. ஸோ ஹெல்ப் பண்ணுங்கள், சஜஷனும் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் பண்ணுங்கள் அங்கேயும். நவ் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தோம்னா இந்தியா வந்து Agni 5 சொல்கிறாங்களே, ஏன் Agni 5 சொல்கிறாங்க இந்த MIRV டெக்னாலஜின்னு பார்த்தோம்னா, இந்த MIRV டெக்னாலஜியே வந்து பார்த்தோம்னா ஒரே ஒரு ஏவுகணையில் நிறைய வெப்பனை வந்து வைக்க முடியும் அப்படின்றது தான். ஸோ ஏற்கனவே எப்படி பண்ணாங்கன்னா, ஒரு ஏவுகணை இருந்துச்சுன்னா அதில் ஒரே ஒரு ஆயுதம், நியூக்ளியர் வெப்பனோ இல்லை மற்ற வெடிபொருளை வச்சு அப்படியே அனுப்பிடுவாங்க. ஆனால் இதுக்கு பதிலாக ஒரே ஒரு ஏவுகணையில், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 5 ஏவுகணை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஆடட் அட்வான்டேஜ். அதோட 5 வெப்பனை வச்சுட்டு 5 டார்கெட்டை சைமல்டேனியஸாக போய் நம்ம அட்டாக் பண்ணலாம், வேறு வேறு 100 கிலோமீட்டர் தூரம் தூரமாக இருக்கிறதையும் கூட நம்ம அட்டாக் பண்ணலாம் அப்படின்னும் போது இது வந்து ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்றது தான். ஸோ இதுதான் இந்த MIRV technology அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது multiple independent targetable and reentry vehicle அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டெக்னாலஜியை பார்த்தோன்னா அமெரிக்காவும் சோவியத் யூனியன் முன்னாடியே வச்சு நிறைய வெப்பன்ஸை, அதாவது பார்த்தோன்னா மிசைல் வச்சுருந்துட்டு நிறைய அவங்க வந்து வார்ஹெட்ஸ் ஆயுதங்களை வந்து குவிக்க, அதாவது தயார் பண்ண, மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா ரெண்டு பேருக்குமே தெரியும், ஸோ மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே போனால் இது வந்து கோல்டு வரப்போ பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகிடும் அப்படின்றது. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது சோவியத் யூனியனோட மிசைல் எல்லாமே பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது, அதிக வெயிட்டை த்ரோ பண்ணக்கூடியது. அதனால் அவங்களால அதிகப்படியான வெப்பனெல்லாம் அதில் கூட வந்து அட்டாச் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ உதாரணமாக அமெரிக்கா வந்து 5 ஆயுதங்களை வந்து ஒரு மிசைலில் அட்டாச் பண்ணுறாங்கன்னா சோவியத் யூனியனால் 10 அட்டாச் பண்ண முடியும். ஸோ அப்போ அந்த ஈக்குவேஷனே மாறுது இல்லையா, இது வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்றத பார்க்குறோம். அதனால தான் அந்த டைமில் அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியன் ஒரு ஒப்பந்தம், இந்த ஆயுதங்கள்லாம் குறைக்கணுன்ற கையெழுத்திட்டாங்க இல்லையா, அதில் வந்து இந்த டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணக்கூடாது அதிகம் அப்படின்ற மாதிரிலாம் அந்த டைம் கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ இந்த டெக்னாலஜியை யாராவது தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அமெரிக்கா யூஸ் பண்ணுறாங்க, ரஷ்யா யூஸ் பண்ணுறாங்க, அடுத்தது UK, France, China use பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இந்த எலைட் குரூப்பில் தான் இந்தியாவும் வராங்க. ஸோ இப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா அபிபெல் அப்படின்ற மிசைலை அவங்களும் வச்சுருக்காங்கன்னு பார்க்குறோம். பட் ஆனால் அவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க ஆனால் வந்து இதோட எப்போ இது வந்து சக்ஸஸ்ன்னு சொல்லலாம்னா, ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற டார்கெட்ஸ், வெவ்வேறு டார்கெட் அட்டாக் பண்ணும்போது தான் இதை வந்து நம்ம சக்ஸஸ்ன்னு கிளைம் பண்ண முடியும். ஆனால் அவங்க பண்ணதில் வந்து அந்த மல்டிபிள் டார்கெட்ஸ் வந்து ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற டார்கெட்ஸ் தான் அவங்களால டார்கெட் பண்ண முடியுது. ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே, 2 கிலோமீட்டருக்குள்ளே அப்படின்ட்டு. ஸோ அப்போ இந்த இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு 5 முக்கியமான சிட்டியை வந்து ஒரே மிசைலை வச்சு அட்டாக் பண்ணுறது தான். ஸோ அந்த அளவுக்கு சொல்லும்போது அவங்க இன்னும் அவங்க வந்து டெவலப் ஆகிறாங்க அப்படின்றதான் நம்ம சொல்ல முடியும் பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு. இந்த ஒன்றை தான் இந்தியா வந்து இப்போ டெஸ்ட் பண்ணாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுனால ஒரு பக்கம் சைனாவும் அவங்களோட உளவு கப்பலை அனுப்பி இதை வேவு பார்க்குறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இதை பண்ணதுனால தான் இப்போ வந்து இந்தியா வந்து அந்த எலைட் குரூப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இப்போ அந்த முக்கியமாக அந்த 5 கண்ட்ரி கூட மட்டும் இருக்கிற இடத்துல இந்தியாவும் இதில் ஜாயின் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இது எப்படி இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணும், ஏன் கேம் சேஞ்சர்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா இப்போ அக்னி 5 அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே நம்ம அக்னி 3 அதுதான் ஒரு 3000 கிலோமீட்டர். ஸோ இப்போ அதை வச்சு நம்மளால் சைனாவோட எல்லா பார்ட்டியும் அட்டாக்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க தான் நம்மளுக்கு மெயின் எனிமியாக இருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய வந்து ரொம்ப வடகிழக்கு அல்ல கிழக்கு பகுதி அவங்களுடைய கேபிட்டலே பார்த்தோன்னா ரொம்ப தள்ளி இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்மளை அட்டாக் பண்ண முடியாது. ஏன்னா போர்னு வந்தாலே தலைநகர் அட்டாக் பண்ணுறது தான் எல்லா நாடும் குறி வைப்பாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்காங்க இல்லையா? அப்போ நம்மளுக்கு அதை விட லாங் ரேஞ்ச் வேணும்னும் போது அக்னி 5 போகிறோம். ஸோ அந்த அக்னி 5 பார்த்தோம்னா 5000 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ இவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும்போது நம்மளால் வந்து அவங்கள டார்கெட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, இது கூட வந்து நம்ம இந்த MIRV technology சேர்த்துக்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ நிறைய டார்கெட்டாக நம்மளால் அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், இது வந்து ஏர் டிஃபென்ஸால் இதை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ஒரு ஏர் டிஃபென்ஸ் எப்படி செயல்படும்னா, நீங்கள் ஒரே ஒரு மிசைல் அனுப்பணும்னா அது அதை தடுக்கிறதுக்கு ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட மிசைலை தான் அதை அனுப்பி ஆகணும். தடுக்கணும், தடுத்து நிறுத்தி அதை டெஸ்ட்ராய் பண்ணணும். ஆனால் நம்ம அனுப்புறதே 5 அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு இன்னும் மல்டிபிள் அனுப்பணும். ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷன் வந்து ரொம்ப கஷ்டமாக்கிடும் அந்த சிஸ்டத்தை. அதனால் ஏர் டிஃபென்ஸ் வந்து நிறைய இடத்துல இதை தடுக்க முடியாது அப்படின்றது தான். ஸோ அதனால தான் இது வந்து கேம் சேஞ்சர்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இப்போ நம்ம வந்து 1998 அப்போ நம்ம சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு அதாவது அணு குண்டு சோதனை நடத்திட்டு நம்ம என்ன சொல்லிட்டோம், அணு ஆயுத சோதனைக்கு அப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு அணுகுண்டுலாம் போட மாட்டோம் மற்ற நாடு மேலே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களை யாராவது அட்டாக் பண்ணாங்கன்னா நாங்கள் திரும்பி யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் நம்ம அப்போ சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ ஒரு நாடு நம்ம மேலே யூஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அவங்களையும் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட பவர் இருக்கணும் இல்லையா? அப்போ இந்த மாதிரியான ஒரு மிசைல் இருந்ததுன்னா ஒரு 5-6 வார்ஹெட்ஸ் வெப்பன் வச்சு அதில் எல்லாத்துலேயும் நம்ம நியூக்ளியர் வெப்பன் வச்சு அவங்கள வந்து திரும்பி அடிக்க முடியும். ஸோ அப்போ அதனால் அந்த மாதிரி கண்ட்ரிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவை அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் பின்வாங்குவாங்கன்றது தான். ஏன்னா அவங்கக்கிட்டையும் பவர்ஃபுல்லாக, நம்மக்கிட்டையும் பவர்ஃபுல்லான வெப்பன் இருக்குது, இவங்கக்கிட்ட போயிட்டு மோதக்கூடாதுன்ட்டு ஒரு டிட்டரன்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நியூக்ளியரே அது இப்படி தான் சொல்லுவாங்க டிட்டரன்ஸ். ஏன்னா நியூக்ளியர் வெப்பன் இருந்ததுன்னா சண்டைக்கு போகிறதுக்கு பெருசாக பயப்படுவாங்க, பெருசாக சண்டைக்கு போனால் 2 பேருக்கும் அழிவு அப்படின்றது. ஸோ அதெல்லாம் இருந்தாலும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிளாஷ் இருந்துன்னு தான் வருதுன்னு பார்க்குறோம். பட் ஆனால் ஒரு பெருசாக வந்து ஒரு பெரிய அளவில் அந்த சைனா கூட கிளாஷ் அந்த பார்டரோட நின்றுச்சு இல்லையா? ஸோ அது ஏன் ரொம்ப எஸ்கலேட் ஆகலன்னா, 2 பேருமே நியூக்ளியர் வச்சிருக்கிற கண்ட்ரிஸ் ஒரு கட்டத்துக்கு மேலே நியூக்ளியர் 2 பேரும் யூஸ் பண்ணுமா, 2 பேருக்குமே அது பேரழிவுன்றது தான். ஸோ அப்போ இது டிட்டரன்ஸ் அப்படின்னு தான், ஒரு பிரச்சனையை அந்த எல்லையோடு முடிக்கிறதுக்கு அப்படின்றது. ஸோ அப்போ மற்ற எந்த கண்ட்ரியும் வந்து அதாவது இந்தியாவை சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. அதனால் இதை வந்து இந்தியா திருப்பி தாக்கினா கூட அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்குறதுனால இதை வந்து கண்டிப்பாக நம்ம game changer அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த சேனல்லையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.